Welcome to A to Z. இன்றைக்கி நம்ம ஆரோக்கியமான சில விஷயங்களை பற்றி இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு வேளையும் உணவுடனும் ஒரு பச்சை நிற காய் அல்லது கனியை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிற காய் அல்லது பழத்தை சாப்பிடுவது கூடுதல் நலம். நடுத்தர வயதில் தோல் பராமரிப்புக்கு கண்டிப்பாக வைட்டமின் இ தேவை. அதற்கு முளைக்கட்டிய தானியங்கள், பாதாம், பிஸ்தா, முந்திரி. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வேர்க்கடலை சாப்பிட்டால் இளமை உங்கள் கைவசம். அசைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு எளிதில் செலீனியம், துத்தநாகம் எளிதில் கிடைத்துவிடும். சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு அதற்கு மாற்றாக எள் மற்றும் கொட்டை பருப்பு வகைகளை சேர்த்து கொள்ளலாம். வெற்றிலையில் குரோமியம் மிக அதிக அளவில் உள்ளது. தினமும் 2 வெற்றிலைகளை மென்று சாப்பிட வேண்டும். இளமை தக்க வைப்பதுடன் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும். சுத்திகரிக்கப்படாத நல்லெண்ணெய், கடலெண்ணெய் மற்றும் கடுகு எண்ணெய் மட்டுமே நல்லது. மற்ற எண்ணெய்களுக்கு கூடிய விரைவில் குட்பை சொல்லுங்கள். காலையில் குடம் குடமாக தண்ணீர் குடிக்க வேண்டாம். தினமும் 1 மணி நேரத்திற்கு ஒரு டம்ளர் என்ற அளவில் குடித்தாலே போதுமானது. முகம் கழுவியதும் அல்லது குளித்ததும் டவல் அல்லது கைக்குட்டையால் மேலிருந்து கீழ் நோக்கி அழுத்த துடைக்கக்கூடாது. வயது ஏற ஏற நம் சருமம் தளர ஆரம்பிக்கிறது. அதை நாமும் அழுத்தினால் சீக்கிரமே முகம் தொங்கிவிடும். எப்போதுமே முகம் கழுவிய பின் ஒற்றி எடுப்பதுதான் சிறந்தது. குளிக்கும்போது சோப்பை கைகளில் தேய்த்து கொண்டு அந்த நுரையை உடல் கை கால்களில் கீழிருந்து மேல் நோக்கி தடவ வேண்டும். சோப்புக்கு பதில் கடலை மாவு, பைத்த மாவு போட்டால் இன்னும் நல்லது. இது போன்ற ஆரோக்கியமான விஷயங்களை நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.